புசி என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். பொசி என்று.
பொசிக்கிற பொசிஞ்சு வாரன்னு சொல்றானே.
ஆ, எங்கேயாவது பொசுக்கி வச்சிருப்பீங்கன்ட்டு வீட்டில் அடிக்கடி சொல்லுவார் ஒருவர். அந்த பொசி அப்பதானோ தெரியும். இப்பொழுது பொறிச்சொல், அதனைத் தொடர்ந்து வாசிப்பரும்பு உரையரும்பு, அதற்கு முன்பதாக தகவல் இடம்பெற்றுக் கொள்ளும் சிவாஜினி அவர்களது தொடர்ந்து கவிதை நேரத்துக்குள் இணைந்து செல்லலாம். நன்றி, வணக்கம். சொல்லியக்கா, ஓகே, எல்லாம் போனதெல்லாம் சக்சஸ்.
கொஞ்சம் கொஞ்சம் சக்சஸ், கொஞ்சம்
<laughs> கொஞ்சம் சக்சஸ், கொஞ்சம் கொஞ்சம் மஸ்கட்.
கொஞ்சம் திருப்பி கொடுக்கணும். இல்ல, திருப்பியும் கொடுக்கணும்.
ஐயோ, இது யார் இந்த ரத்தம் குடிக்கிற ஆளாக இருக்கிறது? ம். என்ன சொல்றது, ரத்தம் குடிக்கிறது அகோரியா? அது இதை சாப்பிட்றது. நானும் அடுத்த கிழமை நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் எனக்கு. அடுத்த ஃப்ரைடே எங்களுக்கு ரெண்டு பேரையும் மாதிரி சொல்லிக்கு. அப்போ
மணி, அந்த யோகா இன்றைக்கு என்னென்ன ஆசனம் செய்தீங்கள்? நான் பார்க்கிறேன் வந்து.
இன்றைக்கு இது
மராசனம் செய்த நீங்களா?
மராசனம்.
ஓகே.
மற்றது மராசனம், மற்றது
பயிற்சி எல்லாம் கூட அண்டை செய்தேன்.
இது என்ன ஆசனம் பாருங்க.
அத்தகடி ஆசனமா?
இல்லை இல்லை, அத்தகடி செய்யலை அன்றைக்கு.
தடாசனம்?
இல்லை இல்லை, ஒத்த காலில் நிற்கிறது பாருங்க சொல்கிறேன். தடாசனம் இல்லை, அத்தகடியும் இல்லை அன்றைக்கு. இது இன்றைக்கு என்ன மூண்டாசனம் ரெண்டா செய்தா மூண்டா செய்தாக்களங்க?
பயிற்சி தான் கூட செய்த வாணி, இந்த பயிற்சி தானே கூட செய்தது.
இல்லை, ஆசனம் எத்தனைன்னா கேட்டது. மராசனம் செய்தோம், மற்றது
நான் மராசனம் தான் பார்க்கணும், பார்க்கறேன்.
அது செய்யல. ஆக ரெண்டு ஆண்டே செய்த நாங்கள்.
நாளைக்கு மிச்சம் சொல்லி தரணும்.
யார் இன்றைக்கும் வந்த
தர்ஜினி வந்ததும். தர்ஜினி.
Okay okay.
பாருங்க, அது வரையில அத்தகடி இல்லை, தடாசனமும் இல்லை. அடிக்கடி சொல்றேன்னா அது வரையுது இல்லை வாய்க்கில். ஆசிரியர் கம்போட வருவார் எனக்கு.
சயாசனமோ சயனாசனமோ?
சரி, ஆனந்த சயனாசனம். அது படுத்து கொண்டு செய்யறது.
கோணாசனம் இன்றைக்கு கோணாசனம்.
அது படுத்து கொண்டு செய்யறது. கோணாசனமும் இல்லை, அத்தகடியும் இல்லை.
கோணாசனமும் இல்லை.
மாற்றாசனம் மாற்றாசனம்.
இப்படி ரெண்டு, இப்படி சரியா?
மாற்றாசனம்.
மராசனமா?
சரி, மரம் இல்லை. பாருங்க, எனக்கு வரையது இல்லை. அது எனக்கு அப்போ ஏகா ஏகா இல்லை,
ஏகபாதாசனம். வாணியக்கா வணக்கம். வாணியக்கா.
ஏகபாத ஆசனமா?
ஏகபாதாசனம்.
ஏகபாத
எனக்கு அதப்போ ஏகபாத ஆசனம்.
ஏகபாத ஆசனம்.
ஏகமண்டால் ஒன்று, ஒரு கால்ல நிக்கிறது. என்ன
கால்ல நிக்கிறதான்
பாதம்.
ஏகம் ஏகபாத
ஆசனம் வச்சு இப்படி மேல கும்பிடுறது.
ஆமா.
இந்த கால் இப்படி இருக்கும், இந்த துடையோட இப்படி இருக்கும்.
பாதாசனம்.
ம். அது கொஞ்சம் கஷ்டமான நல்லா இருக்கும் ஜெயிச்சு.
ஆ.
அதுக்கேற்ற மாதிரி இந்த உடுப்புகள் வேணும். மற்ற சொக்ஸ் இல்லாமல் இருக்கணும். ரெண்டா தான் அந்த கால் இப்படி நிற்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அதான் அவர் சொக்ஸ் இல்லாமல் வாங்கன்றார்.
வழுக்கும் அப்படி இல்லையாண்டா.
வழுக்கும். அதுக்கேற்ற உடுப்பும் இருக்கும். இல்லாட்டா வழியை கொண்டு போகும். ஏகபாதாசனம்.
ஆ ஓகே.
நன்றி சாந்தினி. எனக்கு அது வாரம் இல்லை இப்போ.
ஸ்போர்ட்ஸ் உடுப்பு போடலாம் வாணியக்கா. ஸ்போர்ட்ஸ் அந்த கோர்ஸ போட்டா நல்லது. எல்லாருமே ஸ்போர்ட்ஸுக்கு போடுற அந்த கோர்ஸை போட்டா.
ஆ ஆ இல்லை, அது வந்து அந்த சொக்ஸ் இல்லாமல் நிற்கணும். ரெண்டா தான் கால் உங்களுக்கு இப்படி நிற்கும் வடிவா.
ஓம் ஓம். யா யா. ஆனா நீங்க குளிர், உங்களோட இடம் குளிருக்கு நிக்கிற கஷ்டம்.
ம். அதுதான் குளிருக்கு சொக்ஸ் போட வேண்டி கிடக்கும்.
யா.
கஷ்டம். சமரண்டா ஓகே இருக்கும்.
ஆனா, நல்லா நல்லா இருக்குது வாணியக்கா.
சாந்தினி அவர்கள் வாங்க. நீங்கள் படிக்கிற நீங்கள் ஆங்கிலம்
நான் பாக்குறேன். நான் வாணியக்கா சில வேளையில நல்லா செய்யறது எல்லாரும் விருப்பமா செய்யறீங்க. மற்றது இங்கிலீஷ் வாப்பிலே நல்லா விருப்பமா எல்லாரும் பங்கு பற்றி செய்றீங்க. பார்க்க ஆசையா இருந்தது வாணியக்கா.
ஏன் பார்க்க நீங்கள் இணையறதுக்கு என்ன உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா?
அப்படி இல்லை வாணியக்கா, நான் கடையில நிப்பேன், பேருந்து வீட்டு ஓடி வருவேன், பிறகு கடை
திரும்ப ரிப்பீட்டை பாருங்க. உண்மையில பிரியோசனம் தான். இப்போ வந்திருக்கிற ரெண்டும் பிரியோசனம் தான்.
ஆமாம் நான் ஆம்.
ஆசனம் இதுவும் சும்மா தேவையில்லாம டைமை போக்குறதை விட இன்னும் ஒன்றும் தேவையானதை இன்னொன்றையும் தேடி எடுத்த மாட்டா பிரச்சனை முடிஞ்சு.
யா யா. சும்மா
ம்.
செவ்வாய்க்கிழமைக்கும் தேவையானது உண்ட பிரியோசனமாக்கும்.
தேவையான வேண்டது காலையில் சும்மா இருந்தேன். ஆளான ஒரு பூவை செய்தேன்.
என்ன சமான்?
பூ
உப்பு அந்த இதுல துசி.
டிஷ்யூ இல்லை,
ஆ.
துசியில பிடிக்கி பிடிக்கிட்டு.
இதில் இருந்து ஒன்று சும்மா டிஷ்யூ இருந்தது. அப்படியா செய்தேன். சூப்பராக வந்தது.
ஆ.
என் டைம் அந்த ஒரு நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணுவான்.
ஓ, டிசம்பருக்கு அந்த நத்தாருக்கு கொழுவெல்லாம் வச்சு விடுங்க.
ஆனால் இப்போ நாங்கள் நூலை கட்டிட்டோம் வழியே நான் செய்த பூ டொண்டடன் தொங்கும் அப்படி நல்லா இருந்தது.
ஆமா ஆமா. ஆ. இன்றைக்கு இந்த எங்கட வீட்டுக்கு கடையில அப்படி அந்த டிஷ்யூல செய்தது போட்டு இருக்கிறாங்க.
டிஷ்யூவில் அதில் செய்யறது நான் பார்க்குறது
சிலிண்டர் சிலிண்டர் 99 படி போட்டு இருக்கு அந்த சென்ஸுக்கு.
இல்லை. பாருங்க, அவங்க இப்படி செய்து விற்கிறத நாங்கள் வாங்குறோம்.
சும்மா அந்த விசிறி மாதிரி மடிச்சு மடிச்சு போட்டா அப்படியே.
மடித்து செய்து போட்டு பெயிண்ட் அடித்து போட்டு செய்கிறோம்.
ஆமா.
பேப்பர்லயே செய்யலாம்.
அந்த ஸ்டெப்லர் ஆட ஒரு அமர்த்தி விட்டா சரி, அது அப்படியே நிக்குமல்ல, ஒட்டலாம்.
அது வடிவாக இருக்கு. இல்லை இல்லை இல்லை, ஒட்டலாம் சும்மா தான்ட்டு
இந்த
அதான்.
மூளைக்கு வேலை.
பாட்டிகளுக்கு இப்படி செய்து வைக்கணும் என்ன வாணியக்கா? பாட்டி மேசை இல்ல இப்ப
ம்.
பாட்டி பேசுறல, மூளைக்கு வேலை.
இப்படி இப்படித்தான் செய்யணும்.
ம். மற்றது பஞ்சால வடிவ தண்ணிக்குள்ள ஒட்டி ஒட்டி செய்வார்கள். அது செய்தானே எனக்கு கண்டு சரி வரல. இது ஈஸி, டிஷ்யூவால் செய்கிறது. மூளைக்கு வேலை. இது யார் இதுக்குள்ளே போனால் இப்போ ஏதோ ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுது ஒரு ஆள். தயவு செய்து இதுக்குள்ளே விளையாடாதீங்க. வாங்கோ, இதுக்குள்ளே பொறிச்சொல்லுக்குள்ளே வாங்கோ.
பொசியவா நீ இன்றைக்கு?
பொசி பொசி தாங்க.
பொசியுறது அந்த உடம்பு ஆக்கலைன்னு சொல்ல எனக்கு அது சொல்லுக்கு விளங்க இல்லை.
இல்லை, எனக்கு பொசி தெரியாது உண்மையில்.
என்னுடைய
மொத்தம் என்று சொல்றதையும் பொசிஞ்சு இருக்கிறேன் பேச்சு வழக்குல சொல்லுவோம்.
ஆமா ஆமா.
அப்படியா? தெரியாது.
ரத்தம் பொசிறவாணி, ரத்தம் கசிஞ்ச பொசிஞ்ச கசீரதான் சொல்ற, பொசீரன் கசிந்து வார்.
ஆமா ஆமா.
எல்லாரும் கூடுதல்
கசியன்னா இப்ப அந்த மழை பெய்ய பொசிஞ்சு வர்றேன்னு சொல்றது.
சரி சரி, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க பொசிய.
வணக்கம் வாணி, வணக்கம் உறவுகள் அனைவருக்கும்.
சரி வாணிமோகன், நான் போட்டு வரேன்.
இன்றைய பாமுக பொருட்கள் வியாழக்கிழமைக்குரியது 5048. பொசி பொசி பொசி. வீடுகளில் சில சில நிலங்களிலிருந்து சில சமயங்களில் கசிந்து கொண்டே இருக்கும். பொசி என்றால் கசி என்ற ஒரு பதம் இருக்கின்றது. பொசி புசித்தல், பசி இருந்தால் புசித்தல் வேண்டும். புசிக்கிறது என்ற ஒரு பதம் இருக்கின்றது. பசி இருந்தால் தான் நாங்கள் புசித்தல் வேண்டும்.
புசிக்கலாம். ஓகே.
பொசி காயப்பட்ட இடத்தில் ரத்தம் சில நேரம் பொசிந்து கொண்டே இருக்கும். சாடியா அந்த ரத்தம் அந்த பெரிய குவிரண்டு வேற சாடியா பொலிஞ்சு அந்த பொசிந்து பொசிந்து அந்த பேண்டேஜில் எல்லாத்தையும் இந்த சிவப்பாக காட்டும்.
அப்ப அந்த கசியறத பொசியறன்னு சொல்றதோ?
என்ன கசீரத்தை பொசிக்கிற ரெண்டு கருத்து.
ஓகே ஓகே.
சில சமயங்களில் வீட்டு சுவர்களிலும் அந்த உப்பு தண்ணி இருந்து இல்லைண்டா எங்கட வீடு எல்லாம் மணி அந்த முதல் கட்டையிலையா உப்பு தண்ணி சேர்த்து அந்த சார்ந்த குழைத்தபடியா அந்த உப்பு தன்மை இருந்தால் அந்த கசிஞ்சு வரேன்னு சொன்னவை. அந்த மேசன் சொல்லிச்சது இந்த முறை போன முறை அதை குளிச்சு கட்டினாங்கள். அதான் அந்த கசிஞ்சு வர உப்பு தண்ணி, அது உப்பு தன்மை இருந்துன்னு சொன்னால் அது கசிஞ்சு கொண்டே இருக்குமா அந்த உப்பு தன்மை அந்த வீடுகளுக்கு. அதுதான் கசிகிறன்னு சொன்னவைகள் என்ன.
ஓ, ஆனா இப்ப என்னண்டா தண்ணியில இருக்கிற உப்பு அப்படியாண்டா? ஆ, தண்ணி.
தண்ணியில சாந்து உழைச்சு தண்ணி உழைக்கிறதானே, உப்பு தண்ணியில சாந்து உழைச்சா சாந்து உழைச்சு அதுல இருந்து வாரேன்னு சொன்னது.
ஓ, தண்ணியை பொறுத்து.
பொசி தலைமையில் நெருப்பு பட்டா உடனே பொசிந்து விடுமான்னு சொல்லுவார்களா. தலை பொசும், தலைமையில் பொசிஞ்சு போச்சுன்னு சொல்லு.
ஆ, அந்த பொசி. ஓகே, பொசுங்குதல். ஆ ஆ ஆ.
ஆமா, மற்ற பஞ்சு சில சமயம் நெருப்பு பொசுங்கிறது தான்.
பொசுங்குறன்னு சொல்ல, பொசுங்குறன்னு சொல்றாருக்குமா? புசுங்கிறது. ஆ.
பொசிஞ்சு போறா. பஞ்சு சில சமயம் நெருப்பு பிடித்தால் சாம்பல் ஆகிவிடும், பொசிஞ்சு போய் சாம்பல் ஆகிவிடும். அவ்வளோதான் நான் என்னதான் கொடுத்த வாணி. நன்றி.
நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம்.
கசீறதும் பொசிறதும் ஒரே சொல்லுதான்.
ம். ஆ, ரெண்டு மண்டை தான் இருக்கும். வணக்கம். ஏனையவர்களுக்கு பொசி பொசி வர இல்லையா? புசிக்கிறபடி புசிக்கிறீங்களோ?
வணக்கம் வாணியக்கா. இது சொன்னவ எல்லாம் சொல்லிட்டு அவன் மாதிரி எனக்கு கிடக்குற அந்த வயித்தால அடிக்கிற நேரத்துல பொசி விடுறது என்று சொல்லி சொல்றவ கூடுதலா அந்த என்ன பொசிஞ்சு போயிருக்கிறது என்று சொல்லி சொல்ற வயித்தால அடிக்க அது இந்த சொல்ற அந்த அந்த நேரத்துல கூட எனக்கு பாவிக்கிறது ஞாபகம் வருது.
ஆ, இல்ல அதான் ஊருக்கு ஊர் அவர்
அந்த உடு
சாடி அந்த ஒழுக்கு வாரது, இந்த ஒழுக்கு வாரதானே சில நேரம் நிறைய டொய்லெட் போகாட்டா சாட சாடியா பொசிஞ்சிரு வாரன்னு.
சொல்லியிருக்க தெரியாதானுமா இல்ல? ம்.
அதுக்கு பாவிக்கிறேன் நெடுக. இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு சில வேளையில என்ன நெடுக பொசிஞ்சு போய் பொசியுது எனக்கு நெடுக நெடுக பொசியுதுன்னு சொல்றவ வாணியக்கா.
அதுதான். ம்.
அந்த அந்த சும்மா சும்மா இந்த பட்டு பட்டு இருக்கு மஞ்சள் மஞ்சளா
அண்டு சொல். ஓகே. ஆ. ம்.
கொஞ்சம் மஞ்சளா இருக்கு,
கக்கா சின்ன பட்டு இருந்தா.
அது ஓகே ஓகே ஓகே.
காக்கா இருக்கு.
தொட்டு தொட்டு இருக்கிறது.
ஒரே அடியா போகாம சாடியா பொசிஞ்சு பொசிஞ்சு.
தொட்டு தொட்டு என்று சொல்லுவார்கள் அங்க. தொட்டு தொட்டாங்க இவங்க மேல.
ஆ, ஆ.
இல்ல பாருங்க, தமிழ்ல இவ்வளவு இருக்கு என்ன?
அப்ப அதுதான்.
ம்.
மற்றதும் அந்த மயிர் எறிகிறதும் மயிர் பொசிஞ்சு போச்சுன்னு சொல்ற அது இவ சொன்ன ஜெயா நடேசன் அவர்கள் சொன்ன அதுதான் எனக்கு ரெண்டும் தானே ஞாபகம் இருக்கு, மற்றது தெரியாது வரை.
ஆ. ம். பொசுக்கி போடுவேன் என்று சொல்லுவார்கள்.
பொசிக்கி போடுவோம் ஐயா, அது சொல்றது.
பொசுக்கி போடுவேன். நன்றி. ஆ, நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வணக்கம்.
வணக்கம், வணக்கம். சரி, அவர் புசிக்கிறார். நாங்க இப்ப அடுத்து சிவாஜினி தகவல் அனுப்புறேன்னு சொன்னா நான் அதை பார்க்க பழசுமா இருக்க என்ன அனுப்பு தகவல்னு பார்ப்போம் வருது. பழசாக தான் கிடக்குது. பார்ப்போம் ஒரு முறை. பழசு மாதிரி எனக்கு தெரியுது.
கேட்போம் கேட்டு.
ம்.
வணக்கம், சிவாஜினி ஸ்ரீதரன். சுற்றுலா பயணம். அண்மையில் நாங்கள் சென்ற சுற்றுலா பயணம்.
சரி, இது பழசு. அப்படி என்றா அவர் எங்கே போட்டாருன்னு எனக்கு தெரியல. சிவாஜினி அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் உங்களோட தகவல் எங்கே போட்டீங்கன்ற என்பதை ஒரு தடவை சொல்லுங்க. நன்றி, வணக்கம். வாசிப்பரும்பு மற்றும் முறை அரும்பு நேரத்துடன் இணைந்து கொள்வோம்.
பொரிச்சல் முடிஞ்சுதா வாணி? வாணி, வாணி, வாணி,
நேவிஸ் பிலிப்ஸ் சொல்ல போறீங்களா?
நான் பொரிச்சல் முடிச்சிட்டீங்களா?
இல்லை, உங்களோட சத்தம் வரையுது இல்லை.
அதான் துப்புரவா வருகுது இல்லையா என்னன்னு தெரியல வாணி. நானும் கத்தி கத்திக்கொண்டே இருக்கிறேன், வருகுது இல்லையா?
ஆ சரி சரி, இப்போ சரியா சொல்லுங்க. ஓகே.
வருகுதா?
ஓ, பொருட்கள் தாங்கோ, கூப்பிட்ட மாதிரி இல்லை, தாங்கோ.
பொரிச்சல் முடிச்சிட்டீங்களா? இல்லை, நான் இதுல இருந்துட்டு இப்போ வெளியில போயிட்டு வந்தேன். பொரிச்சல் பாமுக பொரிச்சல் என்று பொசி பொசி என்னுடைய பொரிச்சல் 1171 ஆகிறது.
பொசி பொசி.
பொசி இது இந்த கசிவது என்று சொல்வார்கள். மற்றது புழுதியால் பொதிந்த எங்களுடைய உடம்பையும் சொல்லுகின்றார்கள் பொசி என்று. இப்ப குடத்துல இருந்து நாங்க அந்த மண் குடம் வச்சிருக்கும் போது மண் குடத்துல தண்ணீர் நிறைச்சி வச்சிருக்கும் போது அது வெளியால கசிஞ்சு கொண்டு வரும்.
ம்.
அதுதான் பொசிகிறது, தண்ணீர் பொசிகிறது என்று சொல்லுவார். அந்த குடத்தால தண்ணீர் கசிகிறதையும் பொசி என்று சொல்லுகிறார்கள். மற்றது ஏரி நிறைந்தால் கரை பொசியும் என்று ஒரு பழமொழி, ஒரு பொன்மொழி இருக்கிறது.
ஆஹா, ஏரி நனைந்தால்
ஏரி கரை பொசியுமாம், கரையில தண்ணீர்கள் வடிந்து வருமா.
கடல் பொசியும். ஓகே.
ஏரி நிறைந்தால் கரை பொசியும் என்று சொல்லுவார்.
அந்த கசிவு தன்மையும் அந்த கூட வார விஷயத்தையும் தான் சொல்லப்படுது போல என்ன?
கசிகிற தன்மையும் தான் அது. மற்றது எங்களோட உடம்பு வந்து இந்த புழுக்களால நிறைந்த புழுதி நிறைந்த ஒரு உடம்புன்னு சொல்லப்படுகிறது. அதுவும் பொசி என்று சொல்லுகிறார்கள். பொசியப்பட்டிருக்கிறது, தூசிகளாலேயும் புழுக்களாலேயும் பொசியப்பட்டிருக்கிற உடம்பு தானாம் எங்களோட உடம்பு பொசியப்பட்டிருக்கிறது.
ம் ம்.
மற்றது இந்த துத்தம் என்ற ஒரு சொல், அது துத்தம் என்ற சொல் ஒரு உலோகத்தை குறிக்கிறது. துத்தநாகம் என்று சொல்லுவார்கள், துத்தநாகம் என்று சொல்லுவார்கள்.
துத்தநாகமா?
மற்றது மயிலையும் துத்தம் என்று சொல்லுகிறார்கள்.
ஓகே.
மயிலையும் துத்தம் என்று சொல்கிறார். இவ்வளவு மயில் துத்தம் துத்தம் என்று சொல்றது மயில கழிவுகளையா இல்லாட்டி மயிலையான்னு தெரியல, துத்தம் என்று சொல்றது.
மயில் துத்தம். சரி. ஆ. சரியா அறிஞ்சு கொள்வோம். திரும்ப பாப்போம் இன்னொரு அகராதியில் என்ன இருக்குன்ட்டு.
ஆமாம், நன்றி, வணக்கம். நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப படிப்பிக்க வரைக்க இப்ப ஒருத்தர்கிட்ட கேட்க, அப்ப அவர் சொல்றார், கொஞ்சம் பாருங்க ஆசிரியர் சொல்லட்டுமென்று சொல்றேன் நான்.
ம், ம்,
சரியா?
ம்.
பிறகு இன்னொருத்தர் கேட்க நான் என்ன திரும்ப எந்த வாயை மூக்கு நுழைக்கிறது?
அதுதான் வாணி, அதுதான்.
தெரியாத தாறுகிறது தான் ஒவ்வொரு கிளாஸும் ஒவ்வொரு விஷயமும் செய்கிறோம்.
ஓ, இப்போ நான் வந்து இந்த தேரன்னு சொன்னதுக்கு அந்த பால் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. அந்த பால் அப்போ எனக்கு நான் அந்த தேரன்னா
இல்லை, அது எல்லாரும் சேர்ந்து கதை கேட்க உண்மையிலேயே யாருக்குமே எதுவும் விளங்காது.
விளங்குது இல்லை தான். அது எல்லாரும் கதைக்கும் போது விளங்காது. நாம
அதுவும் எல்லாரும் இங்கே வித்துவாங்களும் இல்லை இதில். நாங்களே பழகுறோம் இந்த இவ்வளோ காலம் இருந்து.
தெரிகிறது.
அப்போ நான் எந்த வித்துவத்தை காட்டியல அது உண்டு. அவர் படிப்பு மற்றது என்னன்னா, இப்போ 2, 3 சென்சனா அண்ணாக்கு அது விளங்க இல்லை.
அதுதான் வாணி,
இல்லை எனக்கு கத்துனபடி அவர் ஓமண்டு சரியன்னு சொல்கிறார் அதை.
அதுதான் எனக்கு
அப்போ அதுக்குள்ள நான் மூக்குன்னு சொல்ல விருப்பம் இல்லை. என்னடா அவர் ஆசிரியர், அவருக்கு விஷயம் தெரியும். எல்லாரும் கத்துனபடியினால் அவருக்கு ஓகே நீங்கள் சொல்கிற சரியன்னு ஒருத்தர் சொல்ல சொன்னார். அப்போ நான் சொல்ல விரும்ப இல்லை, அதிர்த்த விரும்ப இல்லை.
இல்லாம கேட்டுக்க
காரணம் என்னடா அவருக்கு கேட்க இல்லை பாவம்.
மெல்லமா கதைக்கிறையில கேட்கலன்னு சொன்னார் வாணி. போன முறை ரெண்டு பேர்ட்ட இது கேட்க இல்லையா, அதனால கொஞ்சம்
இல்லை இல்லை அதை சொல்ல இல்லை, அதை சொல்ல இல்லை. இப்போ இப்போ அவர் இப்போ ஒருத்தர் இதுக்குள்ள ஒருத்தர் நின்றவர்.
சொல்ல
இப்போ அவர் சொன்னார், கொஞ்சம் பாருங்க நான் அவர்கிட்ட கேட்குறேன். அது சரி, அவர்கிட்ட கேட்குறார். ஏனெண்டா எல்லாரும் சொன்னால் விளங்குறத விட எங்களுக்கு எங்களுக்கு அந்த ஒழுங்கான இது அறிவு இது தெரியாது பொருள் என்னன்ட்டு.
தெரியாது தானே. நாங்க இப்பதான்
அதே நபர் சொல்றார் இன்னொரு இவர்கிட்ட கேட்க ஆசிரியர்கிட்ட, அவர் தான் மூக்கு நுழைக்கிறது எப்படி? அதை நான் கேட்குறேன்.
எல்லாமே அதான் எது ஒரு பாடம் வந்தா நம்ம
ஆசிரியர் ஒன்றா தான் இருக்கணும், பல பேரும் இருந்தால் இதுக்குள்ள கஷ்டம் படிக்கிறது. ஏனென்று சொன்னா அண்ணாக்கு அவருக்கும் கொஞ்சம் எல்லாரும் கத்துறபடியா காதும் பிரச்சனை, அவர் கேட்குது இல்லை.
மரியாதையை கொடு. அதுதான்
காது பிரச்சனை என்ன தெரியாது சொல்ல வரல நான், அவருக்கு கேட்க இல்லை. அப்போ ஆர் ஒருவர் அந்த ஓசுக்கு பதிலாக இதுன்னு சொல்ல அவர் ஓமன்றார். ஏனெண்டா எல்லாரும் சொன்னபடி அவருக்கு அது அந்த சென்சன்ஸ் அது பிழை. ஆனால் அவருக்கு இவங்க கத்துனபடியா அவர் கேட்கல, உண்மையில அவர் ஓமண்டவர். அப்போ நான் அதுக்கு சொல்ல விரும்புகிறேன், அவர் ஆசிரியர் வேற, ஆசிரியர் நான் திருத்த இல்லாது. காரணம் என்னென்னா இதுக்குள்ள வந்து இனிமேல் மியூட்டை போட சொல்லி போட்டு படிப்பிக்கிறது பெட்டர்னு நான் நினைக்கிறேன். சரி, அதை எத்தனை சொல்லியாச்சு.
எனக்கு உண்மையிலே விளங்கையில வாணி, இந்த போன முறை ஹோம்ஒர்க் செய்யறதுக்கு இந்த கோயிங் அந்த வெண்டன்னு சொல்றீங்க தானே, அது கடந்த காலமா வருங்காலமா? வெண்டன்னு சொல் I went
இல்லை, வென்ட்ன்றது கடந்த காலம்.
கடந்த காலம். ஏன்னா அதைத்தான் நான் கேட்டுக்கொண்டு எனக்கு விளங்காததெல்லாம் அந்த ஹோம்ஒர்க் செய்யலைன்னு.
இல்லை, அதை நான் அப்புறம் அதான் இப்போ நான் எழுதி வச்சிருக்கிறேன் இதில்.
அதான்.
வெண்ட், Has, have, had, been.
ஹேவண்டா தெரியும், எங்களிடம் இருக்கிறது. I have இருக்கிறது.
I had.
I have.
I ஹேட்னா என்னிடம் இருந்தது. ஐ ஹேஸ்ண்டா இப்போ இருக்கு வச்சு I have வச்சிருக்கிறேன் இப்போ.
அந்த இது அந்த அந்த சொல்லுகள் எதிர் சொல்லு அந்த
ஓ இல்லை இல்லை, அது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சாலும் மற்றவர்களுக்கு தெரியணும். அப்போ நான் அதுகளை இப்போ எழுதி வச்சிருக்கிறேன். ஏனெண்டா அது நான் உட்பட பலருக்கு அது கன்ஃபியூஸ் தான். அப்போ என்னைக்கு
இல்ல, இது நீங்க கட்டணைட்டா சொல்லுங்க வாணி. எல்லாரும் மூட் ஆஃப் பண்ணி போட்டு மௌனமா இருங்க. ஒவ்வொரு ஒரு ஆக்களா கேட்டு ஒவ்வொரு ஒரு ஆக்களா தெளிவுபடுத்திட்டு கொண்டா தான் எல்லாரும் படிக்கலாம். இது ஒவ்வொருத்தரும் கத்தும் போது எங்களுக்கு விளங்குது இல்லை. நான் உண்மையிலேயே
இல்லை இல்லை, அது மியூட்டில் விட்டுட்டு அவ ஆனால் அண்ணா ஒவ்வொருத்தர் பேர்களை சொன்னான்டா. மற்றது ஜேர்னலிஸ்ட் அன்பான வேண்டோள் என்னென்றால், இந்த இதில் இணையறவர்கள பேர்களை கொஞ்சம் வடிவாக எழுதி அனுப்பி விடுங்கோ. அவருக்கு அது இலகுவாக இருக்கும் அந்த பேர்கள். அப்போ பின்னால் பேர்கள் தேவையில்லை, இணையறவர்கள் பேர்கள் முன்பேர் மட்டும் காணும்.
நேவி சண்டா நேவி சண்டை
வாணி, செல்வி, ஏன்னா அவருக்கு பின்னால் போகல அது தேவையும் இல்லை தானே அது. வாணி, செல்வி, ஜெயா, நேவி, சாந்தி, இனி ராஜினி இப்படி என்று போட்டாருன்னா அவருக்கு இலகுவாக இருக்கும். பாவம் அவர் கஷ்டப்படுறார். பின்பேர் தேவையில்லை தானே, என்னது பின்பேர்?
அவரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது நாங்க. ஏன்னா அவர் எவ்வளவு எவ்வளவு மரியாதைக்குரியதா எங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவரை நாங்க எவ்வளவு மதிக்கிறோம்.
அப்போ அந்த பேரில் ஒரு தரம் போட்டு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நாங்கள் இப்போ இதுக்குள்ளே போவோம். சாந்தினி எதுவும் சொல்ல போகிறீங்களா?
எனக்கு அந்த லக்கணங்கள் எனக்கு
நீங்க சொன்ன மாதிரி வாணியக்கா, எல்லாரும் சேர்ந்து கதைக்க ஒரு மாதிரி கிடந்தது எனக்கும் கேட்டு இருக்க.
ஆ.
அந்த ஒரு ஆள் சொன்னா ஆறுதலா சொல்லிட்டு ஒரு ஆள் குடுக்கணும், இடம் குடுக்கணும்.
வேற என்ன
நாங்க ஒரு ஆள் இப்ப நேவிஸ் நீங்க கதைக்கிறது கேட்கல.
அது கேட்க இப்ப நாங்க கதை கேட்கல, இன்னொரு ஆட்கள் வந்து ஒரு ஆள் கதை கேட்கல, இன்னொரு ஆட்கள் வந்து கதை கேட்கல. அவியல் தூரத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சத்தம் பிரச்சனையா தான் வருதுன்னு சொன்னோம். நீங்க கதைச்சது அதனுடைய அது ஒரு கேட்கு.
நேவிஸ் பிலிப் அவர்கள் கதைக்கிறது கேட்குது இல்ல. நேவிஸ் பிலிப் உங்களோட இதுகளை பாருங்க ஒருக்கா.
நேமிஸ் பிலிப்பு நீங்க தான் கவனமா இருக்கா பார்க்கணும். நீங்க ரெண்டு தரம் பிள விட்டுட்டீங்க. இன்றைக்கு நான் கதை கேட்கல, நீங்கள் வந்து திருப்பி கதைச்சீங்க, அப்புறம் வாணி சொன்னாங்க. இன்னொரு முறை நீங்க திருப்பி கதை கேட்கல, அவர் கேட்கல என்ன கொஞ்சம் கேட்கல.
இல்ல அவன்ட குரல் காணாம இருக்குது. வெளியில வர குரலின் அளவு காணாம இருக்கு. உங்கண்ட ஏதோ ஐபேட்லயோ அல்லது நீங்க ஒருக்கா திருப்பி சவுண்ட் ஒருக்கா பாருங்க உங்கண்ட.
எனக்கு கத்தி கத்தி எனக்கு தொண்டையும் நோவுது. எனக்கு நான்
இல்ல உங்களோட சவுண்ட்ல ஏதோ ஒண்ணு ஐபேட்ல நீங்க ஐபேட்டா இணைகிறீங்க?
நான் வந்து கொண்டிருக்கிறேன். அப்ப காலையில் நான்.
ஆனா முதல் நல்லா இருந்தது. நீங்க இணையிற முதல் நல்லா இருந்தது. இப்ப.